அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் பிரதமருக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கும் இடையில் விசேட கலந்துரையாடல். பண்டிகை காலங்களில் வாகன விபத்துக்கள் அதிகரிப்பு. ஆறு நாட்களில் இருபத்தி ஐந்து பேர் உயிரிழப்பு. தொழிற்சங்க கூட்டமைப்பினர் கொழும்பில் இன்று கூட உள்ளனர். சர்வதேச நாணய நிதிய உறுப்பினர்களின் கலந்துரையாடல் இன்று ஆரம்பம். இவை எமது தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் பிரதமர் தினேஷ் குணவர்தனவுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கும் இடையே விசேட கலந்துரையாடல் ஒன்று பிரதமர் அலுவலகத்தில் தற்போது நடைபெற்று வருகின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் கலந்துரையாட சந்தர்ப்பத்தை வழங்குமாறு கோரி தேர்தல்கள் ஆணைக்குழு பிரதமருக்கு ஏற்கனவே கடிதம் அனுப்பியிருந்தது. இந்த கோரிக்கைக்கு அமைய இன்று கலந்துரையாடல் நடைபெற்று வருகின்றது. இதன்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவது தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை பிரதமர் தினேஷ் குணவர்தன தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அறிவிக்கவுள்ளார். தேர்தல் தொடர்ந்தும் பிற்போடப்படுமானால் வேட்பாளர்களாக களமிறங்கியுள்ள அரசு உத்தியோகத்தர்களுக்கு மாதாந்த சம்பளத்தை வழங்குதல் உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழு பிரதமருக்கு தெளிவுபடுத்தவுள்ளது. இதேவேளை இன்று நடைபெறும் கலந்துரையாடலின் பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கான திகதி தொடர்பில் இறுதியான தீர்மானத்தை மேற்கொள்வதற்காக தேர்தல்கள் ஆணைக்குழு நாளை கூட உள்ளது. தேர்தலை நடத்துவதற்கான நிதியை வழங்குமாறு தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்துள்ள போதிலும் அதிகாரிகளிடமிருந்து இதுவரை உரிய பதில் கிடைக்கவில்லை என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. நிதி அமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ள கடிதத்துக்கும் இதுவரை எவ்வித பதிலும் கிடைக்கவில்லை. இந்நிலையில் எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு ஏற்கனவே தீர்மானம் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாத தடை சட்டம் கொண்டுவரப்படமாக இருந்தால் அதற்கான ஆதரவினை வழங்க தயார் என ராஜாங்க அமைச்சர் சனத் நிஷாந்த தெரிவிக்கின்றார். கலிகமுவில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே ராஜாங்க அமைச்சர் இதனை தெரிவித்தார்.
අපි
நாம் அரசாங்கத்தினை உருவாக்கினோம். ஆனால் மக்கள் உருவாக்கிய அரசாங்கம் குழப்பவாதிகளால் விரட்டி அடிக்கப்பட்டது. அது தொடர்பிலும் முன்னாள் ஜனாதிபதி மீதும் சிறிய மனஸ்தாபம் உள்ளது. ரணில் அப்பச்சியிடம் எம்மிடமிருந்து சில வேறுபாடுகள் உள்ளன. ஆனால் குழப்பவாதிகளை கவனிக்கும் முறை தொடர்பில் நாம் மரியாதை செலுத்துகின்றோம். மக்கள் பலத்தினை யாருக்கும் பாதிப்பு ஏற்படுத்தவோ மிரட்டவோ முடியாது. பயங்கரவாத தடை சட்டம் கொண்டு வரப்படுமாக இருந்தால் எமது இரண்டு கைகளையும் நாம் உயர்த்துவோம். அதற்காக நாங்கள் முன்னிற்போம்.
ඒ වෙනුවෙන් අපි පෙනී හිටිනවා.
ஜனநாயக மக்கள் காங்கிரசின் தலைவர் பிரபா கணேசன் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் தொடர்பில் நேற்று கருத்து தெரிவித்தார்.
இந்த நாட்டிலே அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழர் மக்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட இந்த பயங்கரவாத சட்ட சட்டம் இன்று புதிய வடிவிலே தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்களுக்கு மட்டுமின்றி சிங்கள மக்களையும் பாதிக்கும் வகையிலே இந்த தடை சட்டம் கொண்டு வந்திருக்கின்றது என்பதை இன்று நாட்டில் உள்ள சிங்கள மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வெளிநாட்டு கடன் உதவி I M F கிடைத்தது பிறகு வெளிநாட்டு உதவியுடன் தான் இந்த பயங்கரவாத தடை சட்டம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது என்பதை இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பாராளுமன்றத்துள்ளே இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை முறியடிக்க வேண்டும். இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை தோல்வியடைய செய்ய வேண்டும். இதனை இவர்கள் சரியான முறையிலே செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
மறுசீரமைப்பை நோக்கிய தேசிய கருத்தாடல் என்ற துணைப்பொருளில் போராட்டக்கள செயற்பாட்டாளர்கள் கொழும்பில் கலந்துரையாடல் ஒன்றை நேற்று முன்னெடுத்தனர்.
ගාලු මෝදර පරිච්ඡේදය
காலி முகத்திடல் அத்தியாயம் முடிந்துவிட்டது. காலி முகத்திடலில் இனி போராட்டம் செய்ய முடியாது. காலி முகத்திடல் அரசியல் முடிந்துவிட்டது. இனிமேல் நாம் எவ்வாறு போராடப் போகின்றோம் என்பதே எமது எதிர்பார்ப்பு.
එක්ක රමණය කරලා තේරුමක් නැහැ.
විශේෂයෙන්ම ලංකාවේ
சமூகத்தில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி தொடர்பில் நாம் பதிலை தேட வேண்டிய அவசியம் உள்ளது. அரசாங்கத்தினை உருவாக்குவது தொடர்பில் நமக்கு கலந்துரையாடல்கள் அவசியம். அதற்குள் உரிமைகள் தொடர்பில் நாம் கதைக்க வேண்டும். அதே போல அரசியலமைப்பினை மாற்றுவது தொடர்பில் கலந்துரையாடல்கள் அவசியம்.
අයිතිවාසිකම් මේ හැමදේම කතා කරන්න පුළුවන්.
அனைத்து தொழிற்சங்கங்களிடதும் கூட்டமைப்பின் ஒன்று கூடல் கொழும்பில் இன்று நடைபெறவுள்ளது. பயங்கரவாதத்துக்கு எதிரான சட்டமூலம், முறையற்ற வரி கொள்கை, அரசாங்கத்தின் ஒடுக்குமுறைகள், தேசிய வளங்களை விற்பனை செய்தல் மற்றும் தனியார் மயப்படுத்துதல் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் மேற்கொள்ள வேண்டிய அடுத்த கட்ட செயற்பாடுகள் தொடர்பில் இன்றைய ஒன்று கூடலின் போது கலந்துரையாடவுள்ளதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் டாக்டர் சமில் விஜயசிங்க குறிப்பிட்டார். நாட்டை அழிவுக்குள்ளாக்கும் அரசாங்கத்தின் செயற்பாடுகளை நிறுத்தி நன்மையான விடயங்களை வலியுறுத்தி அனைத்து தொழிற்சங்கங்களும் ஒன்றிணைந்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். அதற்கமைய இன்று பிற்பகல் அனைத்து தொழிற்சங்கங்களும் ஒன்றிணைந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து தீர்மானிக்க உள்ளதாக டாக்டர் சமில் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். இதனிடையே தொழில் வல்லுநர்களின் தொழிற்சங்க கூட்டமைப்பும் இன்று பகல் கூடி கலந்துரையாடலில் ஈடுபடவுள்ளதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் டாக்டர் சமில் விஜயசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். சர்வதேச நாணய நிதியம் உலக வங்கியின் வருடத்தின் மத்திய கால மாநாடு வாஷிங்டன் நகரில் இன்று ஆரம்பமாகியுள்ளது. இந்த கலந்துரையாடல் எதிர்வரும் பதினாறாம் திகதி வரை நடைபெறவுள்ளது. இன்றைய கலந்துரையாடலில் சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜார்ஜியவா, உலக வங்கியின் தலைவர் டேவிட் மல்பாஸ் ஆகியோர் கருத்து தெரிவிக்க உள்ளனர். இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க பங்கேற்கவுள்ளார். இலங்கையில் எதிர்கால திட்டங்கள் குறித்து சர்வதேச நாணய நிதியத்தின் அதிகாரிகளுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தையில் ஈடுபட திட்டமிட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க குறிப்பிட்டார். ஆறு மாதங்களுக்குள் முன்னெடுக்கப்படும் மீளாய்வு நடவடிக்கைகள் தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்படவுள்ளதாக அவர் கூறினார்.
சர்வதேச நாணய நிதியத்தின் கலந்துரையாடல்களில் பங்கேற்பதற்கான ஒத்துழைப்புகளை கடந்த வருடம் கோரியிருந்ததாகவும் நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்தார். அதற்கமைய ஏப்ரல் அக்டோபர் மாதங்களில் நடைபெறும் பிரதான இரண்டு கலந்துரையாடல்களிலும் இலங்கை பிரதிநிதிகள் பங்கேற்க உள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டளவில் இலங்கை போக்குவரத்து சபையின் செலவுகளை ஈடு செய்யும் அளவுக்கு வருமானத்தை ஈட்ட முடிந்தால் அது தனியார் மயப்படுத்தப்பட மாட்டாது என போக்குவரத்து அமைச்சர் கலாநிதி பந்துல குணவர்தன இன்று உறுதியளித்துள்ளார். ஊவா மாகாணத்தில் உள்ள இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான டிப்போவுக்கு இருபத்தி ஐந்து பஸ்களை விநியோகிக்கும் வேலை திட்டம் ஒன்று பதுளையில் இன்று காலை இடம்பெற்றது. பண்டிகை காலங்களில் தற்போது வாகன விபத்துகளின் வீதம் அதிகரித்து வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கடந்த ஆறு நாட்களுக்குள் இடம்பெற்ற விபத்துகளில் இருபத்தி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் நிஹால் தால்துவ குறிப்பிட்டார்.
கம்பகா புழுககொட பகுதியில் மோட்டார் வாகனம் ஒன்று ரயிலுடன் மோதி விபத்துக்குள்ளாகியது. கொழும்பிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த ரயிலின் மீதே குறித்த மோட்டார் வாகனம் மோதியுள்ளது. பட்டுவத்த புழுககொட ரயில் நிலையங்களுக்கு இடைப்பட்ட மார்க்கத்தில் இந்த விபத்து நேர்ந்துள்ளதுடன் மோட்டார் வாகனம் சமிக்கையை கவனத்தில் கொள்ளாமையே விபத்துக்கான காரணம் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தில் மோட்டார் வாகனத்தின் சாரதிக்கு எவ்வித காயங்களும் ஏற்படவில்லை. காலி மாத்தறை பிரதான வீதியில் கம்புருகமுவ குளத்திற்கு அருகில் இன்று காலை இடம்பெற்ற வாகன விபத்தில் வெளிநாட்டவர் ஒருவர் காயமடைந்துள்ளார். உளவு இயந்திரமும் மோட்டார் சைக்கிளும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்த வெளிநாட்டவர் மோட்டார் சைக்கிளை செலுத்தியுள்ளதாகவும் அவரிடம் சாரதி அனுமதி பத்திரம் இல்லை எனவும் போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளை அதிவேகமாக செலுத்திமையே விபத்துக்கான காரணம் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
விடுமுறை காலத்தில் பாடசாலை மாணவர்களும் பல்கலைக்கழக மாணவர்களும் நீர்நிலைகளை அண்மித்த பகுதிகளில் ஏற்படும் அனர்த்தங்களில் சிக்கில் கொள்கின்றமை அதிகரித்துள்ளதாக இலங்கை உயர் பாதுகாப்பு சங்கம் தெரிவிக்கின்றது.
பாதுகாப்பற்ற பகுதிகளில் குளிக்க செல்வதால் அதிக அனர்த்தங்கள் பதிவாகுவதாக இலங்கை உயர் பாதுகாப்பு சங்கத்தின் தலைவர் அசங்க நாணயக்கார குறிப்பிட்டார். இயற்கை நீர்நிலைகளில் அடிக்கடி மாற்றங்கள் ஏற்படுவதால் நீராட செல்லும் பகுதிகள் தொடர்பில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும் என அவர் கூறியுள்ளார். நன்கறிந்த இடங்களானாலும் உயர் பாதுகாப்பு குறித்து தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுதல் அவசியம் என இலங்கை உயர் பாதுகாப்பு சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு மண்டூர் கணேசபுரத்தில் உள்ள தாமரை குளத்திலிருந்து முதியவரின் சடலம் ஒன்று நேற்று மீட்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு வெல்லாவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மண்டூர் கணேசபுரத்தில் உள்ள குளம் ஒன்றிலிருந்து தொண்ணூற்றி எட்டு வயதான முதியோரொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. வீட்டிலிருந்து சுமார் முன்னூறு மீட்டர் தூரத்தில் உள்ள குளத்திலிருந்து சடலமாக நேற்று காலை அடையாளம் காணப்பட்டிருந்தார்.
பிரதேச மக்கள் கிராம சேவகரூடாக போலீசாருக்கு வழங்கிய தகவலுக்கு அமைய சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சடலத்தை மீட்டுள்ளனர். பின்னர் களுவாஞ்சிக்குடி நீதிமன்ற நீதவானின் உத்தரவுக்கு அமைய மண்டூர் பிரதேச திடீர் மரண விசாரணை அதிகாரி குறித்த இடத்திற்கு வருகை தந்து சடலத்தினை பார்வையிட்டதன் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.
பொகவந்தலாவையில் பாராளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரம் மக்கள் சந்திப்பில் நேற்று ஈடுபட்டார்.
இன்றைக்கு உள்ள பொருளாதார பிரச்சனையில வந்து பெரிய அபிவிருத்தி வேலை ஒன்றும் அந்த அரசாங்கம் செய்ய முடியாது. ஆகவே நாடு ரொம்ப கஷ்டத்துல இருக்கு. ஆகவே இந்த மீண்டும் ஒரு நிலைமைக்கு வர்றதுக்கு இன்னும் இம்முறை வந்து மேதினம் வந்து நாங்கள் நிப்பாட்டியிருக்கோம். ஏன் நிப்பாட்டிருக்கோம்னு சொன்னா, நாங்க எங்களுடைய மக்கள் வந்து இருநூறு வருஷம் மலையத்துக்கு, ஆகவே அரசியல் கட்சி சார்பாக நாங்கள் ஏதாவது செய்யணும் இந்த மக்களுக்கு. ஆகவே நாங்கள் முடிவு பண்ணிருக்கோம், தமிழ் கூட்டம் முற்போக்கு கூட்டணி முடிவு பண்ணியிருக்கோம். ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி நுவரெலியா மாவட்டத்தில் மாபெரும் நினைவு கூற நிகழ்ச்சி செய்யறதுக்கு அதுக்கான நாங்கள் அழைப்பி விட்டுருக்கோம். ஜனாதிபதிக்கு அழைப்பி விட்டுருக்கோம், எதிர்கட்சி தலைவருக்கு நாங்கள் சொல்லியிருக்கோம், இந்திய அரசாங்கத்துக்கு சொல்லியிருக்கோம். ஓ எல்லாரும் வருவாங்க வந்து எங்களுடைய பலத்தை காமிச்சு வந்து நாங்கள் அங்கே வந்து இதை அதை வந்து விழாவா எடுக்கிறது இல்லை, எங்களுடைய பிரச்சனைகளை பிரச்சனைகளை உலகத்துக்கும் காட்டுறதுக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் காட்டுறதுக்கு வந்து.
காலி தலங்கா பெருந்தோட்டத்தின் கித்துல்ஹேன மக்கள் சுத்தமான குடிநீரை பெற்றுக்கொள்ள முடியாமல் அல்லலுறுகின்றனர். காலி மாவட்டத்தின் பத்திகம பிரதேச செயலகத்துக்குட்பட்ட தலங்கா பெருந்தோட்டத்தின் கித்துல்ஹேன பிரிவே இது. இந்த தோட்டத்தில் சுமார் ஐம்பது குடும்பங்களைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் வாழ்ந்து வருகின்றனர். சுத்தமான குடிநீரை பெற்றுக்கொள்ள இவர்கள் பாரிய சவால்களை எதிர்கொள்வதாக விசனம் தெரிவிக்கின்றனர். நீண்ட தூரம் நடந்து சென்று தமது அனைத்து தேவைகளுக்கும் நீரினை பெற்றுக்கொள்ள நேரிட்டுள்ளதாக இந்த மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
நீ கஷ்டம் தான், கிணத்துலேருந்து தூக்கிட்டு வர வேணாம் தண்ணி. எவ்வளோ தூரம் தூக்கிட்டு வரணும் தண்ணி. இங்கே என்ன கால் கையெல்லாம் வலி தான், என்னத்தை செய்ய, யாருக்கிட்ட சொல்கிறது?
அதில் பாம்பு அது இது இருந்தாலும் தெரியாது. ஒரு நேரத்துக்கு தண்ணி தூக்காட்டி மழை தண்ணியை தான் பிடிச்சி கொடுப்போம். அவ்வளோ கஷ்டமாக தான் இருக்குது தண்ணியெல்லாம் தூக்க. அந்த ரோட்டு வழுக்க. ஒரு நாளைக்கு வீட்டுக்கு தண்ணி நிறையவே வேணும் வீட்டு செலவுக்கு.
சோகமான வாழ்க்கையில நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்களோட வாழ்க்கையை பற்றி யாருக்கும் சொன்னாலும் புரியாது. அது செய்கிறேன், இது செய்கிறேன், ரோடு செய்கிறேன், தண்ணி தாரேன் எல்லாம் சொல்கிறாங்க. எல்லாம் வர்றவங்க போகிறவங்க எல்லாமே சொல்கிறாங்க. எங்களுக்கு இதுவரையிலும் எந்தமே உதவியும் கிடைக்கல.
ஒரு வேளை எங்களுக்கு வெயில் காலமாக இருந்தால் தண்ணி வற்றி போயிடும், அப்படியும் ஒரு பிரச்சனை இருக்குது. அப்போ நாங்கள் அதில் கவுரு கட்டி தான் தண்ணியை மேலே இழுக்கணும்.
இப்போ வரும்போதும் அப்படியே தான் வருவாங்க. அப்போ வழுக்கி விழுந்தா என்ன செய்யுது? அடிப்படை வசதி மிகவும் குறைவாக இருக்குது.
உரிய அதிகாரிகள் இது தொடர்பில் கவனம் செலுத்தி சுத்தமான நீரினை பெற்றுக்கொள்ள உதவுமாறு கித்துல்ஹேன பிரிவு மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். திருகோணமலை, மட்டக்களப்பு, புத்தளம் மாவட்டங்களின் சில பகுதிகளில் தெங்கு செய்கையில் பரவிய வெண்ணிறையின் தாக்கம் தொடர்பில் நாம் அறிக்கையிட்டிருந்தோம். அம்பாறை மாவட்டத்திலும் வெண்ணிறையின் தாக்கம் நேற்று பதிவாகியிருந்தது.
அம்பாறை மாவட்டத்தின் ஒலுவில் பகுதியில் உள்ள தென்னை மரங்களில் நோயின் தாக்கம் நேற்று கண்டறியப்பட்டிருந்தது.
நாளடைவில் சரியான பாதிப்பை ஏற்படுத்த போகுது. இது எங்கட வாழ்வாதாரத்தை எல்லாம் பெரிய சிக்கலாக போகுது.
இதனால் இப்போ நம்ம நாட்டு உள்நாட்டில் இருக்கிற இப்போ தேங்காய் விலைகள் இப்போ அண்ண அண்மை காலமாக நூறுரூவா என்று செல்லப்படுறது. இனி வார காலத்தில் ஒரு தேங்காய் இருநூறுவாக்கு வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் ஏற்படலாம்.
வெட்டுவான், கொத்தாந்தீவு, கட்டைக்காடு ஆகிய பகுதிகளில் உள்ள தென்னை மரங்களில் நோயின் தாக்கம் நேற்றும் கண்டறியப்பட்டிருந்தது.
தென்னை மரத்தை இந்த தென்னை மரம் சாகுறத்துல இருந்து அந்த வெள்ளை ஈயால நட நடக்க போகிற துன்பத்தில இருந்து மக்களை மீட்டு தர அரசாங்கம் மிக முக்கியமாக செயல்படும்படியும் கேட்டுக்கொள்கிறேன்.
சரியான வர வர குறைஞ்சே போகுது. ஆயிரம் ஆயிரத்தி இருநூறு முந்நூறு தேங்காய் இந்த தோட்டத்தில் ஓலையும் கருகுது, வண்டு உழுவுது, அதுக்கு ஒழுங்கான எண்ணெய் இல்லை, போரை இல்லை.
இது தொடர்பில் மதுரங்குழி தெங்கு ஆராய்ச்சி நிறுவனத்தின் உத்தியோகத்தர் டபிள்யூ எச் எஸ் எம் மதுவந்தியை நாம் வினவினோம். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள தென்னை மர தோட்ட உரிமையாளர்களுக்கான தெளிவூட்டலை பிரதேச செயலகத்துடன் இணைந்து முன்னெடுக்க உள்ளதாக அவர் தெரிவித்தார்.
கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையை மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி முதல் ஜூலை மாதம் எட்டாம் திகதி வரை நடத்தவுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. தொடர்வது வெளிநாட்டு செய்தி. தொன்னூற்று ஐந்தாவது ஆஸ்கார் விருது வழங்கும் விழாவில் சிறந்த ஆவண குறும்படத்துக்கான விருதை இந்தியாவின் தயாரிப்பான தி எலிபென்ட் விஸ்பரர்ஸ் பெற்றுக்கொண்டமை நாம் அனைவரும் அறிந்த விடயமே. இதற்கு முக்கிய காரணமான ரகு, பொம்மி ஆகிய யானைக்குட்டிகளை பார்வையிட பாரத பிரதமர் நரேந்திர மோடி முதுமலைக்கு இன்று நேற்று சென்றிருந்தார். முதன்மை வன பாதுகாவலர், நீலகிரி மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், முதுமலை புலிகள் காப்பக கள இயக்குநர் உள்ளிட்டோர் வரவேற்றனர். பின்னர் ஆஸ்கார் விருது பெற்ற தி எலிபென்ட் விஸ்பரர்ஸ் ஆவணப்படத்தின் நாயகர்களான பொம்மன் பெள்ளி தம்பதியை பிரதமர் மோடி நேரில் சந்தித்து பாராட்டினார். முதுமலையில் குடியிருப்பு பகுதியில் திரிந்த டி இருபத்தி மூன்று புலியை உயிருடன் பிடித்த வேட்டை தடுப்பு காவலர் பண்டனுக்கும் பிரதமர் பாராட்டு தெரிவித்தார். இதனையடுத்து தெப்பக்காடு முகாமில் உள்ள குட்டி யானைகளான ரகு மற்றும் பொம்மியையும் பார்வையிட்டுள்ளார். அவற்றை வளர்த்த பொம்மன் பெள்ளி தம்பதியுடன் இணைந்து குட்டி யானைகளுக்கு பிரதமர் மோடி உணவு ஊட்டினார். அங்குள்ள வளர்ப்பு யானைகளுக்கு கரும்பு வழங்கியும் யானைகளை தடவி கொடுத்தும் பிரதமர் மோடி மகிழ்ந்தார்.
பின்னர் புலிகள் பாதுகாப்பு திட்டம் குறித்து வனத்துறை அதிகாரிகளுடன் பிரதமர் கலந்துரையாடினார். இத்துடன் நியூஸ் பஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம் மணத்தியால செய்திகளில். வணக்கம்.